கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வேளையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானித்து கடந்து செல்லும்படியாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் நம்மை தாங்கக்கூடியதாக, ஏந்தக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்டது, அது நம் மீது எவ்வளவு இரக்கத்தை, உருக்கத்தை, தயவை அளிக்கக்கூடியதாய் இருக்கிறது என்பதை நாம் தியானிக்கும்படியா இருக்கிறோம். அன்பானவர்களே, யாத்திரையாகமம் 33ஆம் அதிகாரத்திலே 22வது வசனத்திலே மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, என் கரத்தினாலே நான் உன்னை மூடுவேன் அப்படின்றார். என் கரத்தினாலே நான் உன்னை மூடுவேன். அருமையானவர்களே, ஆபத்துக்கு விலக்கி, தீமைக்கு விலக்கி கர்த்தர் நம்மை அவர் தமது கரத்தினாலே மூடுகிறவராக இருக்கிறார். அவருடைய கரத்தினாலே மூடுகிறவராய், அருமையானவர்களே, அவர் கரத்தினாலே தாங்குகிறவராய் இருக்கிறார். அவருடைய கரம் நம்மை எப்படியெல்லாம் வழிநடத்தியது என்பதை நினைக்கிற வேளையிலே அது நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 3:7 பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சப்பானி கால்கள் வழங்கப்படாத நிலையிலே உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு சப்பானியை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பேதுரு தம்முடைய கரத்தினாலே பிடித்து தூக்கி நிறுத்தியதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, கால்கள் வழங்கப்படாத நிலையிலே உட்கார்ந்து கொண்டிருந்த, உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்த அந்த மனிதனை கர்த்தருடைய நாமத்தினாலே கரம் பிடித்த பொழுது அவன் எழுந்து நிமிர்ந்து நின்றான். அவன் குதித்து கர்த்தரை தொழுது கொண்டான். கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நிர்கதியாய் உட்கார்ந்து கொண்டிருந்த நம்மை, ஒன்றும் இல்லாத தரித்திரராய் உட்கார்ந்து கொண்டிருந்த நம்மை பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய கரத்தினாலே பிடித்து தூக்கி நிறுத்தினதின் நிமித்தமாக இன்றைக்கு நாம் நின்று கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அருமையானவர்களே, இங்கே மார்க்கு 1ஆம் அதிகாரத்திலே 31வது வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சகோதரி படுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்கே சப்பானி உட்கார்ந்து கொண்டிருந்தான். இங்கே பேதுருடைய மாமி படுக்கையிலே இருக்கிறாங்க, படுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே அங்கே சென்று அவருடைய கரங்களை பிடித்து தூக்கினார். அவர்கள் எழுந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே ஒன்றும் செயல்படுத்த முடியாத நிலைமையிலே நீங்கள் படுத்து கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கை படுத்து விட்டது, உங்கள் வியாபாரம் படுத்து விட்டது, உங்களுடைய வளர்ச்சி படுத்து விட்டது என்று எப்படி எழும்புவேன், யார் என்னை எழுப்புவார்கள் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருப்பீர்களே ஆனால் இந்த ஆண்டிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, அவர் தமது கரத்தை பிடித்து உன்னை தூக்கி நிறுத்துவார். அவர் தமது கரத்தை பிடித்து உன்னை தூக்கி நிறுத்தக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, படுத்து கொண்டிருந்த அந்த பேதுருடைய மாமியை கர்த்தருடைய கரம் தூக்கி நிறுத்தியது. அருமையானவர்களே, இன்னொரு காரியத்தை பார்க்கும் பொழுது மத்தேயு 14ஆம் அதிகாரத்திலே 30, 31 நாம் பார்த்தோன்னு சொன்னா, பேதுரு முழுகி போறார். காற்று எதிர்காற்று பலமாய் இருந்ததினாலே, கடல் கொந்தளிக்கிறதினாலே பேதுரு முழுகுகிற தருவாயிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது கரத்தை நீட்டி அவனை தொட்டு அவனை பிடித்து தூக்கி நிறுத்தினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையிலே நீங்கள் முழுகுகிற தருவாயிலே நீங்கள் இருப்பீர்களே ஆனால், ஐயோ நான் முழுகி போய் கொண்டிருக்கிறேனே, யாரு எனக்காக தம்முடைய கரத்தை நீட்டி என்னை தூக்குவார் என்று ஒரு அங்கலாய்ப்போடு கூட இருப்பீர்களே ஆனால், இன்றைக்கு கர்த்தருடைய கரம் உங்களுக்காக நீட்டப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டு உங்களை தூக்கி நிறுத்த அது வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஆக முழுகி போய் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டு உங்களை தூக்கி எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு மார்க்கு 9:26, 27 நம்ம பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, அங்கே ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு வாலிப அசுத்த ஆவி பிடித்த ஒரு வாலிபன். அருமையானவர்களே, அவன் செத்தவனை போல ஆனான். அவன் விழுந்து செத்தவனை போல ஆனான். அநேகர் அவன் செத்து போனான் என்று எண்ணினார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் கரத்தை பிடிக்கிற வேளையிலே, பிடித்து தூக்குகிற வேளையிலே அவன் உடனே எழுந்து உட்கார்ந்தான் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உன் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று சொல்லி அநேகர் உன்னை பார்த்து உங்களை பார்த்து சொல்லலாம். ஆனா கர்த்தர் உங்க கையை பிடிச்சு உங்களை தூக்கி நிறுத்தி உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை உட்கார வைக்க, நிற்க வைக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆக கர்த்தருடைய கரம் நம்மை மூடுகிற கரம், தாங்குகிற கரம், நமக்காய் நீட்டப்படுகிற கரம், நம்மை தூக்கி எடுக்கிற கரம். அந்த கரத்தினாலே ஆண்டவர் நம்மை இம்மட்டுமாய் ரட்சித்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆக கர்த்தர் உங்களையும் ரட்சித்து வழிநடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.